Hi guys, welcome back to my channel. எங்கடா கிளம்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அயோத்தி பிராண பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கோயிலுக்கு போய் ராமரை வழிபட முடியாது. ஏன்னா அவ்வளோ தொலைவில் இருக்குது. நினச்சோடனே நம்ம எல்லாருமே அங்கே போக முடியாது. இதனால் நம்ம வீட்டில் ஈவினிங் வந்து ஆசி ஒரு ஆறு மணி போல் கார்த்திகை தீபத்துக்கு எப்படி நம்ம விளக்கேற்றுறோமோ அதே மாதிரி வாசல் தெளித்து கோலம் போட்டு இது மாதிரி விளக்கெல்லாம் வைங்க. ரொம்பவே நல்லது. ராமரை நினச்சி ராமர் வந்து நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்ட்டு ப்ரே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ராமர் நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாத்தையுமே கலைச்சிடுவார். இனி வரும் காலங்களில் நமக்கு எப்போவுமே இன்பம்தான் அப்படின்னு நினச்சி விளக்கு வச்சு ராமரை நினச்சி ராம நாமம் படிங்க. அதே மாதிரி நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணும் பொழுது ராமரோட அருள் நம்ம அயோத்திக்கு போனால் மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருந்தே அந்த ராமர் நமக்கு கண்டிப்பாக அருள் புரிவார், நமக்கு காட்சியளிப்பார்.
விளக்கு அங்கே தெரியவே இல்லை.
அந்த அளவுக்கு நம்மளோட வழிபாடு வந்து ஆத்மார்த்தமாக இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக இது நடக்கும். நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். முக்கியமாக எல்லாத்துக்கும் தேவையானது வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷம். அந்த சந்தோஷம் என்றைக்குமே நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ராமர்கிட்ட ப்ரே பண்ணிக்கலாம். அது கண்டிப்பாக நடக்கும். எப்படி நம்ம வீட்டில் இந்த தீப ஒளியில் வந்து வீடு பிரகாசம் அளிக்குதோ அதே மாதிரி ராமர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டார். நம்ம வீடு எப்போவுமே இதே மாதிரி ஜோதிமயமாக அழகாக சந்தோஷமாக இருக்கும். நம்ம வீட்லேயும் எல்லாருமே நிம்மதியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக நீண்ட ஆயுசோட பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நான் வந்து இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு பண்ணோன்னே பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஃபீல் கிடச்சதுங்க, ராமர் வீட்டுக்கு வந்துட்ட மாதிரி. கண்டிப்பாக நீங்களும் இதை பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கும் அந்த வைப் வந்து கிடச்சிருக்கும்னு நினச்சி நான் நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் வழிபாடு பண்ணுங்க. எல்லாருக்கும் எல்லா அருளும் கடவுள் வந்து கொடுக்கணும். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.